ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா, கோவையில் வெப்னாக்ஸ் டெக்னாலஜிஸ் அப்படின்ற ஒரு பெஸ்ட் நிறுவனத்தில் ஐடி சார்ந்த எட்டு துறைகளில் காலி பணியிடங்கள் இருக்குது. அது வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், இது நேர்முக தேர்வா, எழுத்து தேர்வா, அது மட்டும் இல்லாமல் அதுக்கான கல்வி தகுதிகள், முன் அனுபவம் தேவையா, இந்த மாதிரி எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் வந்து நம்ம ஒரே வீடியோலே கொடுத்துருக்கோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எட்டு பிரிவுகளில் காலி இடங்கள். கோவை ஐடி நிறுவனத்தில் குவிந்திருக்கும் ஐடி வேலை. ஆகஸ்ட் பதினான்கு வரை இன்டர்வியூ. கோவையில் செயல்பட்டு வரும் ஐடி நிறுவனத்தில் எட்டு பிரிவுகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியாகி உள்ளது. இந்த பணிக்கு டிகிரி முடித்து பணி அனுபவம் இல்லாதவர்களும் விண்ணப்பம் செய்யலாம். பணிக்கு தேர்வாகும் நபர்கள் கோவையிலேயே நியமனம் செய்யப்பட உள்ளனர். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்லாம் படிச்சுட்டு கவர்மெண்ட் வேலை கிடைக்காம இருக்கீங்க. ஸோ அதை தான் அப்படின்னு வந்து கிடையாது. நிறைய பிரிவுகளில் வந்து நமக்கு வேலைகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே இருக்குது. அதை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தினாலே நமக்கு வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடைக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கோவையிலேயே நிறைய ஒரு கம்பெனிஸ் எல்லாமே இருக்குது. இதில் ஒரு பெஸ்ட்டு கம்பெனி தான் பார்த்தீங்கன்னா வெப்நாக்ஸ் டெக்னாலஜிஸ். இந்த நிறுவனம் வந்து ரொம்ப ஃபேமஸான நிறுவனம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நிறுவனம் ஐடி துறை சார்ந்த பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக வெப்சைட் டெவலப்மெண்ட் மற்றும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் உள்ளிட்டவற்றை பிரதானமாக செய்து வருகிறது. இந்த வெப்நாக்ஸ் டெக்னாலஜிஸில் பார்த்தீங்கன்னா இப்போ காலி பணியிடங்கள் நிரப்பப்படுறதா சொல்கிறாங்க. அதை பார்க்கலாம். இந்நிலையில் வெப்நாக்ஸ் டெக்னாலஜிஸ் நிறுவனத்தில் தற்போது எட்டு பிரிவுகளில் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இதற்கான அறிவிப்பில் உள்ள விவரங்கள் வருமாறு. என்னென்ன போஸ்டிங்க்கு வேகன்சி இருக்குன்னு பார்க்கலாம். Sales or business analyst, U I U X designer, digital marketer, H R intern, quality analyst and WordPress dev, full stack dev, frontend dev என மொத்தம் எட்டு பிரிவுகளில் காலி பணியிடங்கள் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. இதில் குவாலிட்டி அனலிஸ்ட் பணிக்கு ஆறு மாதம் முதல் ஓராண்டு வரை பணி அனுபவம் கொண்டிருக்க வேண்டும். ஹெச்ஆர் இன்டர்ன் பணிக்கு பெண்கள் மட்டுமே தேர்வு செய்யப்பட உள்ளனர். இன்டர்ன் செய்வோர் திறமையாக இருக்கும் பட்சத்தில் நிறுவனத்தில் நியமனம் செய்யப்படும் வாய்ப்பு உள்ளது. ஸோ இதில் பாருங்கள், பெண்களுக்கு வந்து ஸ்பெஷலாகவே அந்த இன்டர்ன் அந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதனால் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக வந்து இதுக்கு அப்ளை பண்ணுங்கள்.
இந்த பணியை பெற விரும்புவோர் குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு பிரிவில் டிகிரி முடித்திருக்க வேண்டும். இது தவிர மேற்கூறிய பிரிவில் பணியாற்ற வேண்டிய திறமைகளை கொண்டிருக்க வேண்டும். இந்த பணிக்கு தேர்வாகும் நபர்களுக்கு internship certificate, paid internship and referral கடிதம் உள்ளிட்டவை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போதைய அறிவிப்பின்படி மாத சம்பளம் பற்றிய விபரம் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இது பற்றி கடைசி கட்ட இன்டர்வியூவில் தெரிவிக்கப்படலாம். இன்று முதல் இன்டர்வியூ தொடங்கி நடந்து வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்து வரும் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை இன்டர்வியூ நடைபெற உள்ளது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஷார்ட் டைம் தான் இருக்குது. ஏற்கனவே இன்டர்வியூ வந்து நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான நாட்கள் தான் இருக்குது. அதனால் எவ்வளோ வேகமாக நீங்கள் வந்து இந்த இன்டர்வியூவில் கலந்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கலந்துக்கங்க. ஏன்னா நாட்கள் ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஆகஸ்ட் ஃபோர்டீன் இன்டர்வியூக்கு last date சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை கோவை காந்திபுரத்தில் இன்டர்வியூ நடைபெற உள்ளது. கூடுதல் விவரங்களை six eight seven four three eight two five zero two என்ற எண்ணில் ரெஸ்யூம் அனுப்பி வாட்ஸ்அப் மூலமாக கேட்டு தெரிந்து கொண்டு இன்டர்வியூவில் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாட்ஸ்அப் நம்பருமே கொடுத்துருக்கிறதுனால நம்ம வந்து தேவையான தகவல்களை வந்து அதிலிருந்து சேகரிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னே சொல்லலாம். கோவையில் வந்து பல நிறுவனங்கள் இருக்குது. இந்த நிறுவனம் பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் the best நிறுவனம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தனியாக விமென்ஸ்க்குமே வந்து இங்கே நிறைய வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து த குவாலிஃபிகேஷன் வந்துட்டு டிகிரி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. any degree சொல்லியிருக்காங்க. I T company வேலை. ஸோ யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களுக்குமே பணிகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ தான் டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்கள், வேலைவாய்ப்புகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த முக்கியமான தகவல்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணி வைங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.